இது போர் அல்ல, பழிவாங்கும் நடவடிக்கை. சிரியா அட்டாக் குறித்து அமெரிக்கா சொன்ன பகீர் விளக்கம். சிரியாவில் செயல்பட்டு வரும் ISIS பயங்கரவாத அமைப்புக்கு சொந்தமான 70க்கும் அதிகமான இடங்களில் 100க்கும் மேற்பட்ட குண்டுகளை அமெரிக்க போர் விமானங்கள் வீசி தாக்குதல் நடத்தியுள்ளன. இந்த நிலையில்தான் இது போருக்கான தொடக்க புள்ளி அல்ல, இது பழிவாங்கும் நடவடிக்கை என்று அமெரிக்கா விளக்கம் அளித்துள்ளது. மத்திய கிழக்கு நாடான சிரியா அதிபராக சமீபத்தில் அகமது உசேன் அல் ஷாரா பொறுப்பேற்றார். இவர் அமெரிக்கா ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ளார். இதனை சிரியாவில் இயங்கும் பயங்கரவாதிகள் விரும்பவில்லை. குறிப்பாக சிரியாவில் ISIS பயங்கரவாதிகளின் ஆதிக்கம் உள்ளது. அவர்கள் கடுமையாக எதிர்த்து வருகின்றனர். இங்கு உள்நாட்டு போர் சமயத்திலேயே அமெரிக்க ராணுவ வீரர்கள் முகாமிட்டுள்ளனர். பெரும்பாலான அமெரிக்க ராணுவ வீரர்கள் சிரியாவை விட்டு வெளியேறிவிட்டனர். இருப்பினும் சுமார் 1000 ராணுவ வீரர்கள் வரை தற்போது சிரியாவில் உள்ளனர். இவர்கள் சிரியாவின் ராணுவத்துடன் சேர்ந்து பயங்கரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 13ஆம் தேதி ISIS பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் 2 அமெரிக்க ராணுவ வீரர்கள் உட்பட மொத்தம் 3 அமெரிக்கர்களை சுட்டுக் கொன்றார். இதற்கு கடும் பதிலடி கொடுக்கப்படும் என்று ட்ரம்ப் வார்னிங் கொடுத்தார். அதன்படி அமெரிக்கா சிரியாவில் 70 இடங்களில் அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. போர் விமானங்களை பயன்படுத்தி அமெரிக்கா 100க்கும் அதிகமான குண்டுகளை 70 இடங்களில் வீசியுள்ளது. இந்த 70 இடங்களும் ISIS பயங்கரவாதிகளின் முகாம்கள், கூடாரம், தளவாடங்கள் என்று சொல்லப்படுகிறது. இதுபற்றி அமெரிக்கா பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட்டே ஹெக்ஸேத் தனது வலைதள பக்கத்தில், இது போருக்கான தொடக்க புள்ளி அல்ல, இது பழிவாங்கல் நடவடிக்கையாகும். அமெரிக்காவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பும் நம் நாட்டு மக்களை பாதுகாக்கும் விஷயத்தில் ஒருபோதும் தயக்கம் காட்டாது, அந்த விஷயத்தில் ஒருபோதும் பின்வாங்காது என்று கூறியுள்ளார்.